விழா கொஞ்சம் ஏற்பாடு பண்ண
ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாம் கொண்டு போயா பிளீஸ்யா, எல்லாம் கொண்டு பிளீஸ். நன்றி நன்றி. ஆரணிப்பட்டி குரூப்ஸ் பெரியவர் தளபதி மாடு அரசடிப்பட்டி சித்ரா கணவர். ஆ அப்புறம் இங்க உள்ள வந்து பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்ல.
ஏய் வாடா.
விழாக்கோட உத்தரவு. மாடு வெற்றி பெற்றது, பரிசு இல்ல.
அண்ணா இதை மட்டும் வீடியோ எடுத்துருங்க.
தம்பி கொஞ்சம் வெளில பாப்பா, பெருசு இல்லாம போயிருப்பா, தயவு செய்து அன்போடு கேட்டுக்கோங்க. தம்பி தங்கா சொல்றதை கேளுங்கய்யா.
தொட்டுப்பா, நல்ல பரிசா பொறிக்க பொறிக்க போறாங்க. நல்லா பிடிங்கப்பா. ஒரு புடிதான் உடும்பு புடியா நல்லா பிடி. பரிசு மேல கொட்டுது.
அண்ணா கேமரா மட்டும் லைட்.
சர்ச்சு பண்ணலாம் குறையா இருக்காது, கவலைப்படாத. நல்லா பிடி. மொட்டை வாசிக்கு ஜுவல்லரி வழங்க ஒரு வெள்ளி காசு அந்த மாட்டுக்கு.
தலைவா இங்க இங்க வரக்கூடாது, அங்கே பா. மாட்டுக்கார போச்சுக்கிறா போயா.
ஏய் மொட்டை பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏ மொட்டை, உன்னை கையெடுத்து கும்பிட போறான். மாட்டுக்காரன் இவ்வளவு வரீங்க, இழுக்க ஆள் இல்ல. போ. ஏன் அப்படி பண்றீங்க? நல்லா தானே பரிசு கொடுக்குறாங்க.
மாடு வருது, தொட்டு பார், குடிச்சு பார்.
சரிங்க, நன்றி. எந்த மாடு விளையாடல் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் பரிசுக்கு மாடு வெட்டி போடுது. ஆமா, ஒன்றரை மஞ்சள் அடி போடுது மூஞ்சில. ஏன்டா தம்பி மாடு வெட்டி போடுது?
தம்பி அப்படியே போயிருங்க.
அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மாடு சாமியா.
ஏ தம்பி கீழே உட்கார்ற.
முன்னாள் அமைச்சர் கும்ப நினைவாக சி விஜயபாஸ்கர் மாடு சாமி.
தம்பி தம்பி
சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ரொக்க பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி தம்பி பின்னாடி போயிருங்க, எல்லாம் பின்னாடி போயிருங்க,
புடிச்சுக்க. வாசிக்க சொல்ல ஒரு வெள்ளி காசு.
பின்னாடி போங்க.
தம்பி தம்பி எல்லாம் கொண்டு போங்க.
ஓய் பரத்
ஏ சுருட்ட அவன் சிரிப்ப பாரியா.
நிக்கிறீங்க வாலண்டியர்ஸ்.
வெளியேத்துங்கப்பா. வேண்டிய சாமி வெளியேத்துங்க, வெளியேத்துப்பா.
கமிட்டி அவங்க அப்படியே எல்லாம் கொடுத்து அங்கிட்ட போக சொல்லுங்க.
காமராஜபுரம் போலீஸ் அன்பு சார்பாக கொம்ப நினைவாக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மாடு சாமி.
தம்பி தம்பி போங்க போங்க, பின்னாடி போங்க தம்பி.
டேய் தம்பி தம்பி டவுசரு தம்பி, டேய் ஒன்னே தான்டா
ஏய்
அண்ணா அண்ணா லைட்டா
காது கேட்காம இருப்பான். கொம்ப நினைவாக முன்னாள் அமைச்சர் சி ஐயோ கடலை போகுடா. ஒரு ஆள் நெருப்புடா நெருப்பு.
தம்பி போங்க.
எல்லாம் ஓடி போ, எல்லாம் ஓடி போ. ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி. இறங்கியா இறங்கியா. நீ தேரி நடந்தா சங்கு சக்கரா பாஞ்சா பாயம்படி இணைப்படி சூத்தியன்பட்டி ஈபி சாமி நினைவாக ஒரு வெள்ளி காசு. முன்னாள் சுகாதார அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. வாஜிக்கு சுரேஷ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. அழிக்க வீர தமிழச்சி மீனாட்சி வழங்கும் ஒரு பட்டு புடவை அள்ளி கொட்டாங்க.
ஏய், மாடு நல்லா விளையாடுது. மாட்டுக்காரன் எல்லாம் வெளியே போ. மாட்டுக்காரன் வந்து கெடுத்துறாத. ஆ
இன்ஜினியர் பிரபாகரன் சார் ஒரு வெள்ளி காசு. ஒரே ஆள். ஏய், இறங்கியா? சைக்கிள்யா? சைக்கிள்யா? சூப்பர் மாரியா சைக்கிள். ஏய், அவன் யாரா அவன்? ஏய் பாபா போடா.
ஏய், மாட்டு மாட்டு ஓனர் போயிரு.
சூப்பர் மாரியா.
ஆ,
முன்னாள் அமைச்சர் மகன் கொட்டா மாடு வெற்றி பெற்றது.
அப்படியே போங்க, அப்படியே அனுப்பிச்சு விடுங்க எல்லாரும்.
அப்படியே
போட்டோ போங்க, எல்லாரும் போக சொல்லுங்க.
மாடு மாடு மாடு. ஆகா சாமி மாடு வருதியா?
மாடு
மாடு மாடு மாடு மாடு. சொல்ல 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 மாடு திருப்படியா?
மாடு மோசமான மாடு. திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடுயா. ஏய் தம்பியில மாட்டை விரட்டி கொண்டு போடு. ஏய் விரட்டி ஓட்டு.
டேய், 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 டேய்.
மாடு பின்னாடி.
ஏண்டா சூப்பர் மாரியா? ஒட்டு மாடு மாடு வெற்றி பெற்றது. பூசாரி மாடு சோழகருப்பர் மாடு எம்ஜிஆர் நகர் ஆர் ஆறுமுக டிஎன்பி அவர்களுக்கு வந்த மாடு சேங்கை கதிர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏ வாலண்டியர்ஸ் இவங்க மாட்டுக்காரவங்க அப்படியே எல்லாம் கொடுக்க அனுப்பு.
எம்ஜிஆர் நகர் ஆர் ஆறுமுக டிஎன்பி அவர்களுக்கு வந்த மாடு சேங்கை கதிர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரனுக்கே பஞ்சு.
அந்த சிவப்பு சட்டை தூக்கியா.
இபி சாமி கட்டினா ஒரு வெள்ளி காசு.
வேகமா.
சேலையை கொடுங்க தாத்தாட்ட.
தாதப்பட்டி மேயர் மர வியாபாரிக்கு வந்த மாதிரி சேவம்பட்டி சிதம்பர கொத்தனார் மாடியா. தாதப்பட்டி மெய்யர் மர வியாபாரிக்கு வந்த மாதிரி சேவம்பட்டி சிதம்பர கொத்தனார் மாடியா.
பச்சை வேஷ்டி, பச்சை வேஷ்டி பின்னாடி போ.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா கருப்பு புல்லட்டு புட்டு புட்டு புட்டுன்னு போகுது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பின்னாடி மாடு.
உடையாப்பட்டி அற்புதராஜ் மாடு புஷ்கி நினைவுக்குள் மாடு.
மாடு மாடை வேகப்படுத்த வேகப்படுத்த மாடை வெட்டி விடு.
அழகுடா மாடு வெற்றி பெற்றது. கணேசன் சார், கணேசன் சார். எஸ்டிசி நடத்துனார் பி ரெங்கசாமி மாடு புதிய ஜெட் பிரதர்ஸ் செல்லப்பிள்ளை பாண்டியா மாடியா.
அண்ணே அண்ணே
பாண்டியா மாடு.
ஆ அல்ல எல்லாம் கூட தாண்டி நின்னு,
அண்ணா மொட்டை எல்லாம் கூட போப்பா போச்சுக்காம
எல்லாம் கூட தாண்டி போ.
அண்ணே அண்ணே கேமரா
கடையில போகிறியா? சூப்பர் மாடியா. செவன் செவன் சிக்ஸ் கேப்டன் படம் பார்த்துருக்க போல சாட்டுதான் மாடு வெற்றி பெற்றது. பெரிய வீடு கஜேந்திர மாடு புதிய முத்துக்குரு கதிரியா.
எல்லாம் கூட பச்சை மாட்டு ஓனரு வெளியே வெளியே போங்க, வெளியே போ.
ஒரு ஆள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கொஞ்சம் தள்ளி நின்று
எட்டி போய்
அரசப்பட்டி கெண்டையார் கெண்டையன்பட்டியார் கணேசன் வீட்டுக்கு வந்த மாடு. அழகா அம்மாடி திருவாரூர் தேரே போலியா மாடு வெற்றி பெற்றது. துணிஞ்சு புடி தைரியமா புடி. இந்த பேட்ச்ல மாடே பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
பாத்திமா நகர் பாத்திர வியாபாரி மாரிமுத்து வீட்டுக்கு வந்த மாடு ஆலங்குடி அழகர் கோயில் மாடியா. நெருப்ப கூட பாத்துக்கலாம், கருப்பை பாத்துக்கலாம்.
பின்னால மாடு போட்டு அங்கிட்டு போ.
வந்த மாடு மெய்வழிச்சாலை நிமல் மாடு தீரா.
எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போ, வண்டி நிக்க கூடாது.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடி பாப்பா,
நீ அள்ளி வீசாத.
தம்பி நீ போ, பிடிக்க சொல்ற,
நீ போயா நான் சொல்லுவான்.
நீ போப்பா.
அழகுடா, ஒரு ஆளு பிடிக்க மாட்டேங்கிற மாடு வெற்றி பெற்றது. காளியம்மன் கோயில் மாடு, சிறை மீட்ட காளியம்மன் கோயில் மாடியா.
ஏய் ஏய் எல்லாம் வெளியே போ, வெளியே போ, எல்லாம் வெளியே போ,
ஓகே ஓகே, எல்லாம் கொடுப்போம்.
எல்லை கோட்டுக்கு வெளியே போ.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. அடடா, ரோஜா பூ தோட்டமே கொண்டு போயா. சிறை மீட்ட காளியம்மன் கோயில் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிவப்பட்டி ரெங்கசாமி மாடு சின்னவர்.
ஏய் அப்படியே எல்லை கோட்டை தாண்டி போ, எல்லை கோட்டை தாண்டி போய் நின்னு.
அழகுடா, வெள்ள புல்லட்டியா. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம். மணிமுத்து உடையாருக்கு வந்த மாடு அவர் தோரணம் பட்டிப்பா, அது நீங்க எழுதல. முன்னாள் மாடுபிடி வீரர் மாத்தூர் சிட்டிலிங்க மாடு பாலடி கருப்ப துணையோடு.
அட்டில மாடு லேட் பண்ணாதீங்க, வாங்கப்பா. அட்டியில அட்டில ஏன் லேட் பண்றிய?
வேமா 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 வருது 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 இருக்கு.
ஏ வேகமா கொண்டு வாப்பா, மாட்டை வேகமா கொண்டு வா.
ஆனா இந்த ஒரு இதுக்கு மட்டும்தான்.
தம்பி தம்பி போ போ, எல்லாம் கொண்டு போ.
வா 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 வா. ஏ அட்டில பின்னாடி நிக்காம வேகமா கொண்டு வாங்க மாட்டை.
ஒரே ஆள் முறையான மாடா வருதியா. தோரங்குளப்பட்டி மணிமுத்து உடையார் மாடு, தோரங்குளப்பட்டி மணிமுத்து உடையாருக்கு வந்த மாடு.
மாட்டு ஓனர்லாம் எல்லாம்
முன்னாள் மாடுபிடி வீரர் மாத்தூர் சிட்டிலிங்க மாடு பாடி கருப்பு துணையோடு. ஒரே ஆள் மாட்டுக்காரே சுத்தக்கூடாது. ஒத்து மாடு நினைக்குது, புடிச்சுக்க, புடிக்கிற புடிச்சுக்க. ஒரே ஆள்
பெரியவரே ஓரமா நின்னியா? யோ பெரியவரே, யோ ஓரமா போய.
அது உங்களை தாங்க சொல்லுது, நீங்க தான் பெரியவர்.
ஆள பாரு, உன்னை பறக்க.
அழகா அற்புதா, சூப்பர் மாடியா. போற பினிஷா பாருங்க, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள். லவ்லி டிசைன் சந்தோஷ் சார்பாக S N S Nataraj Lalgudi கிருபாவின் S N S அரக்க புடிச்சுக்க.
எல்லை எல்லை கோடு தாண்டி நின்னு, எல்லை கோடு தாண்டி போ.
சூத்தியன்பட்டி இபி சாமிக்கார் போர் நினைவாக ஒரு வெள்ளி காசியா அள்ளி கொட்டுறாங்க.
அள்ளக்கூடாது,
அள்ளிக்க விழாக்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மத்திய கையில எடுக்காத.
சூப்பரியா, ஆக்குற பாரியா பாரியா மேரே
ஏ வாங்க, அப்படியே அனுப்பிச்சுடியா, அனுப்பிச்சுடியா அவங்களெல்லாம். அவங்கள எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு அனுப்பு.
சூப்பர் மாரியா, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் பின்னால மாடு.
நகரப்பட்டி பூசாரி மாடு உருவனாதபுரம் கே எம் கண்ணன் வந்த மாதிரியா. புடிச்சுக்க.
சூத்தியன்பட்டி இபி சாமிகள் போர் மணி ஒரு வெள்ளி காசு. விழாக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இழுப்பா, மாட்டை இழுப்பா, மாட்டை இழு.
புடிச்சுக்க.
உள்ள கொண்டு வா, உள்ள கொண்டு வா.
புடிச்சு பாருப்பா.
அங்க டோர்கிட்டே வச்சுக்கிட்டு என்ன பண்ற? உள்ள இல்ல, முன்னாடி இது.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
டோரை சாத்துட்டான், டோரை சாத்துனா வெட்டாத.
சூப்பர் மாடியா நோக்கியா சூப்பர் மாடு
மாட்டுக்காரன் போயிரு, மாட்டுக்காரன் போ.
சூப்பர் மாடு. அந்த மாட்டின் உரிமையாளர் பாராட்டி முன்னாள் சுகாதார அமைச்சர் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு வெள்ளி காசு. விழாக்குழு சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஜட்ஜ்மெண்ட் திருமலை பிரதேசத்துக்கு வந்த மாதிரியா புடிச்சுக்க.
ஏய் ஏய் மாட்டு போய போய போய.
எஸ்கே மஞ்சாடி திருமலை பிரதேசம் வந்த மாதிரி இபி சாமிகள் நினைவாக ஒரு வெள்ளி காசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அழகா சூப்பர் மாடியா புல்லட்டியா கருப்பு புல்லட் முறையான புல்லட் ஒரு ஆள் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. கிட்ட போ கிட்ட போயா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூத்திரப்பட்டி இபி சாமிகள் போர் நினைவாக ஒரு வெள்ளி காசு. ஒரே ஆள் ஒரு ஆள் பிடிக்க மாட்டேங்கிற. வாங்க தம்பி. சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசா. ஏ வாங்கயா, பிடிக்க ஆளுங்க இல்லையா?
புடிச்சு பாருங்கப்பா தம்பி.
ஒரு ஆள் போக மாட்டேங்கிறீங்க.
தம்பி, முன்னாள் அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
ஒரே ஆள் ஒரே ஆள். விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிக்க ஆள் இல்ல. மாடு வெற்றி பெற்றது. Okay sir.
ஏய் ஏய் மாட்டு இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போயா.
ஃபாதர் மாடு சொல்லியா சொல்லியாச்சு. கூட்டு போ கூட்டு போ கூட்டு போறேன். ஏ இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ,
இழுத்துட்டு போங்கப்பா.
மாட்டுக்கார கையில
மாட்டுக்கார இழுங்க.
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ.
கையில
சொல்லியா சொல்லியா சொல்லியாச்சு. நன்றி நன்றி. இத்தரி சசி சார்பாக வந்த மாதிரி மாந்தங்குடி ராமமாரியா நல்ல புடி உடும்பு புடியா புடி.
ஏய் எல்லாம் விட்டு தாண்டி போ.
இத்தரி சசி சார்பாக வந்த மாதிரி மாந்தங்குடி ராமமாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி இழுப்பா.
ஏய் இலியா இலியா, ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் பண்ணா எப்ப அவுக்குறது?
இல்ல இல்ல இல்ல
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ. ஏய் டோரை சாத்தணும்னு வெட்டு, டோரை சாத்தணும்னு வெட்டு.
அழகா சூப்பர் மாரியா மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி. மாட்டை முட்டை ரெண்டாயிரம். உடும்பு புடியா புடி. தயவு செஞ்சு ஏழு வரைக்கும் புடி. சச்சி மேல குறை இருக்காது. நல்லா புடி, நல்லா பிடிக்கும் தம்பி. ரெண்டாயிரம் விழாக்குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்து மாடு.
மாட்டுக்கார பத்தி விட மாட்டேன். மாட்டை பத்தி விடு.
தட்டு தட்டு.
ஏய் லேட் பண்ணாதீங்க, மாட்டை வர விடுங்கப்பா. மாட்டை போட இருங்க.
வேமா வேமா.
வெளியாடு. லேட் பண்ணாத. ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம்
மாட்டுக்காரு வாழை முறுக்கி விடு.
வயலகம் அகரப்பட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மாடு ரெண்டாயிரம் ஆயிரம் ஒருத்த மாதிரியா. இதுதான் அற்புதமான மாடு. சூப்பர் மாதிரியா. ஆஹா ஆகா ஆகா அகரப்பட்டி மாடியா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டாயிரம் பணத்தை வாங்கிக்கங்க. கோவலூர் பாண்டியர் மாதிரி விருமாண்டி.
டோரை சாத்தணும்னு வெட்டு, டோரை சாத்தணும்னு வெட்டு, டோரை சாத்திக்க, வெட்டி விடு, வெட்டி விடு.
ஆயிரம் துப்பாக்கி மாதிரி போகுதா. மாடு வெற்றி பெற்றது. சாந்தரபுரம் நினைவா நினைவு மாடு.
வெட்டாத வெட்டாத வெட்டாத, மாடை முன்ன இல்லையா? டோரை சாத்திக்க, டோரை சாத்திக்க. ஏய் மாடு வருது.
அகசிரியா மாடு வெற்றி பெற்றது.
அங்கே ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான் பாரு, அவனை உட்கார்ந்து எழுப்பி விடு.
அழைச்சுட்டுவா
ஏ போயா, கிளம்பியா.
கடைசி சார்
இங்க உட்கார்ந்து பாய போட்டு படுத்துறான் போல.
பேட்ச் மாத்தலாமா?
இழுப்பா இழுப்பா மாட்டை இழுப்பா.
உருமநாதபுரம் மா ஆறுமுகத்துக்கு வந்த மாடு புதிய நேதா.
மாட்டு
கடைசி பத்து மாடு.
டோரை சாத்திக்க, வெட்டி விடு, வெட்டி விடு, லேட் பண்ணாத.
ஓகே மேடம், நன்றி. இந்த பேட்ச் கடைசி பத்து மாடு. ஏய் மாயே கை கை வச்சுருங்க, கை வச்சுருங்க, கை வச்சுருங்க. ஏய் புடிக்கா தம்பி,
ஏ கை எடுத்து விடு,
மாட்டு
புடிக்காத.
கை எடுத்து விடு.
கவுத்துங்கப்பா.
ஏய் கயிறு கயிறு வைக்குது. புடியா அழகா சூப்பர் மாடியா.
ஏய் முன்ன இல்லப்பா, மாட்டை இழுங்கய்யா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
டோர் சாத்திக்க,
வளையல் செந்தில் ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரங்க சைக்கிளியா? மாட்டுக்கார கொண்டு சைக்கிள்.
வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு.
அழகா அற்புதா கணேஷ் கருப்பையா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. வளையல் செந்தில் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடியா.